இன்றைய தினம் தினகரன் பத்திரிகையுடைய பிரதான தலைப்புச் செய்தி இப்படி இருக்கிறது. இலங்கை தொடர்பான எழுத்து மூல அறிக்கை பேரவையில் ஜெனீவா மனித உரிமைகள் கூட்டத்தொடர் இன்று ஆரம்பம். வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் நேற்று பயணமானார். சகல விடயங்களுக்கும் பதிலளிக்கும் வகையில் தயார் நிலையில் இலங்கை அரசின் தூதுக்குழு என்பதாக இன்றைய தினகரன் பத்திரிகை தலைப்பிடுகிறது. அதே போல வீரகேசரி பத்திரிகையில் விஜித்த தலைமையில் குழு ஜெனீவாவுக்கு பயணம், 60வது கூட்டத்தொடர் இன்று ஆரம்பம். முதல் அமர்விலேயே இலங்கை குறித்த கலந்துரையாடல்கள், அரச பிரதிநிதிகள் வால்கட்டோக்கை சந்தித்து பேசவும் ஏற்பாடு என்பதாக இன்றைய வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது. அதே போல இன்றைய தமிழன் பத்திரிகையில் ஜெனீவா தொடர் இன்று ஆரம்பம், அமைச்சர் விஜித ஹேரத் கொழும்பிலிருந்து புறப்பாடு, இலங்கைக்கு எதிரான பிரேரணையை எதிர்க்க வியூகம் என்பதாக இன்றைய தினம் தமிழன் பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் முக்கியமாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம். அதே போல மாவிய பத்திரிகையில் ஏஜா மாணவ ஹிமிகம் හැටවනි සෙසිය අද sri lanka ගෙනත් කරුණු කියන්න සූදානමක් என்பதாக இன்று தினம் மௌபிம பத்திரிகையிலும் அது தொடர்பான செய்திகள் பிரதானமான முதற்பக்க முக்கிய செய்திகளாக இடம்பெடுத்திருப்பதை காணலாம். எனவே ஜெனீவா மனித உரிமைகள் பேரவை மாநாடு இன்று கூட்டத்தொடர் இன்று ஆரம்பமாகிறது. எனவே அதன் போது இலங்கை தொடர்பான விவகாரங்கள் பேசுபொருளாக மாறவிருக்கிறது என்பதும் பிரதானமான செய்தி. எனவே ஜெனீவாவில் இலங்கை தொடர்பான விடயங்களை மையப்படுத்தி இன்றைய வீரகேசரி பத்திரிகை ஒரு அட்டவணை ஒன்றை வெளியிடுகிறது. எனவே மே மாதம் 2009ஆம் ஆண்டு யுத்தம் முடிவுக்கு வருகிறது. எனவே ஜூன் மாதம் இலங்கை கொண்டு வந்த முதலாவது பிரேரணை ஜெனீவாவில் நிறைவேற்றப்படுகிற 2009ஆம் ஆண்டு. அதே போல 2012ஆம் ஆண்டு சர்வதேச நாடுகளினால் முதலாவது பிரேரணை இலங்கை தொடர்பாக முன்வைக்கப்படுகிறது. 2013ஆம் ஆண்டு சர்வதேச நாடுகளினால் இரண்டாவது பிரேரணை முன்வைக்கப்படுகிறது. 2014ஆம் ஆண்டு சர்வதேச நாடுகளினால் மூன்றாவது பிரேரணை முன்வைக்கப்படுகிறது. அதே போல் 2015ஆம் ஆண்டு 30(1) பிரேரணைக்கு இலங்கை அரசாங்கம் இணை அனுசரணை வழங்குகிறது. அதே போல் 2017ஆம் ஆண்டு 34(1) பிரேரணைக்கு இலங்கை அரசாங்கம் இணை அனுசரணை வழங்குகிறது. அதே போல 40(1) பிரேரணைக்கு 2019ஆம் ஆண்டு இலங்கை அரசாங்கம் இணை அனுசரணை வழங்குகிறது. 2020ஆம் ஆண்டு அனுசரணையை இலங்கை அரசாங்கம் மீள பெற்றுக் கொண்டது. அதே போல் 2022ஆம் ஆண்டு 51(1) பிரேரணை நிறைவேற்றப்பட்டது. 2024ஆம் ஆண்டு 57(1) பிரேரணை நிறைவேற்றப்பட்டது. எனவே 2025இல் என்ன நடக்கவிருக்கிறது என்பதுதான் அடுத்த கேள்வியாக இருக்கிறது. எனவே ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடர் இன்று திங்கட்கிழமை ஜெனீவாவில் ஆரம்பமாக உள்ள நிலையில் அதில் இலங்கை அரசாங்கம் சார்பில் பங்கேற்க வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையிலான குழு நேற்று ஜெனீவா நோக்கி பயணமாகி இருக்கிறது. எதிர்வரும் அக்டோபர் மாதம் 8ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள 60வது கூட்டத்தொடரில் உலக நாடுகளின் மனித உரிமை சார் விடயங்கள் தொடர்பாக விரிவாக ஆராயப்பட உள்ளதோடு அறிக்கைகளும் தாக்கல் செய்யப்பட உள்ளன. இலங்கையை பொறுத்தவரையில் இம்முறை கூட்டத்தொடரில் முக்கியத்துவம் மிக்கதாக அமைந்திருக்கின்ற விவகாரங்கள் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. எனவே இதன்போது அமைச்சர் அவர்கள் பல விடயங்களை இங்கு முன்வைக்கவிருக்கின்றார். முக்கியமாக இம்முறை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையில் கூட்டம் தொடர்பில் உயர்ஸ்தானிகர் வால்கட்டோக் இலங்கை குறித்த அறிக்கையை சமர்ப்பித்திருக்கின்றார். எனவே அது தொடர்பான விவாதம் நடைபெறவிருக்கிறது. அதே போன்று பிரிட்டன், ஜெர்மனி, கனடா உள்ளிட்ட இலங்கை தொடர்பான இணை அனுசரணை நாடுகளினால் மற்றும் ஒரு புதிய பிரேரணை சமர்ப்பிக்கப்படவிருக்கிறது. அந்த பிரேரணை தொடர்பாகவும் மாத இறுதியில் வாத பிரதிவாதங்கள் நடத்தப்பட உள்ளதோடு பிரேரணையை நிறைவேற்றுவதற்காக வாக்கெடுப்பு இடம்பெறவிருக்கிறது. கடந்த 2024ஆம் ஆண்டு இலங்கை தொடர்பாக நீடிக்கப்பட்ட பிரேரணை நிறைவேற்றப்பட்டது. அதன் செயற்பாட்டு காலம் இவ்வருடம் செப்டம்பர் மாதத்துடன் நிறைவுக்கு வருகிறது. எனவே இம்முறை புதிய பிரேரணை நிறைவேற்றப்படவிருக்கிறது. எனினும் இலங்கை அரசாங்கம் இந்த பிரேரணையை முழுமையாக நிராகரிப்பதாக தெரிவித்திருக்கின்றது. அந்த வகையில் மனித உரிமைகள் பேரவையின் உறுப்பு நாடுகளிடம் ஆதரவை கோரும் பிரசாரத்தில் இலங்கை அரசாங்கமும் அதே போன்று பிரேரணையை தாக்கல் செய்ய உள்ள நிலையில் இணை அனுசரணை நாடுகளும் பிரசாரத்தில் ஈடுபடும் என்றும் எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த கூட்டத்தொடரில் பங்கேற்பதற்காக வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையிலான குழுவினர் ஜெனீவா நோக்கி பயணமாகியிருக்கிறார்கள். வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத் தலைமையிலான குழுவினர் இந்த விஜயத்தின் போது ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் வால்கர் டர்க்கை சந்தித்து கலந்துரையாடவிருக்கின்றார்கள். அதே போன்று ஐநா மனித உரிமைகள் பேரவையின் 60வது கூட்டத்தொடரிலும் விஜித ஹேரத் இலங்கை சார்பில் உரையாற்றவிருக்கின்றார். இது இவ்வாறு இருக்க ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் அறிக்கையில் உள்ளடக்கப்பட்டிருந்த விடயங்களுக்கு பதிலளித்து ஜெனீவாவில் உள்ள ஐநாவுக்கான இலங்கை நிரந்தர வதிவிட பிரதிநிதி அலுவலகத்தினால் அனுப்பி வைக்கப்பட்டுள்ள அறிக்கையில் எந்த ஒரு வெளியக பொறிமுறையும் தற்போது தேசிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்டு வரும் நல்லிணக்க முயற்சிகளுக்கு இடையூறாக அமைவதோடு அவை சமூகங்களை துருவமயப்படுத்தும் எனவும், எனவே சர்வதேச பொறிமுறைகள் தொடர்பான உயர்ஸ்தானிகரின் பரிந்துரைகளை ஒருபோதும் ஏற்க முடியாது என்றும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இன, மத, வர்க்க பேதங்களின் அடிப்படையிலான பிளவுகளோ அல்லது ஒடுக்குமுறைகளோ அற்ற பல்லினத்தன்மையை கொண்டாடக்கூடிய நாட்டை கட்டியெழுப்புவதற்கான அர்ப்பணிப்புடன் கூடிய கடப்பாட்டையும் மக்கள் ஆணையையும் அரசாங்கம் கொண்டிருக்கிறது. இலங்கையில் இனவாதமோ தீவிரவாதமோ தலை தூக்குவதற்கு அரசாங்கம் ஒருபோதும் இடமளிக்காது. எந்த ஒரு வெளியக பொறிமுறைகளும் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வரும் தேசிய முயற்சிகளுக்கு இடையூறாகவோ அமையும். எனவே என்பதையும் இவை சமூகங்களுக்கு இடையில் துருவமயப்படுத்தும் நடவடிக்கை இடம்பெறும் என்பதாக அவர்கள் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டியிருக்கிறார்கள். எனவே உயர்ஸ்தானிகரின் அறிக்கையில் சர்வதேச நடவடிக்கைகள் தொடர்பில் உள்வாங்கப்பட்டுள்ள முடிவுரையையும் பரிந்துரையும் இலங்கையால் ஏற்றுக்கொள்ள முடியாது என இலங்கை ஏற்கனவே சுட்டிக்காட்டியிருக்கின்ற விவகாரங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். சர்வதேச பொறிமுறை அல்லது சர்வதேச தலையீடு தொடர்பான விடயங்கள் வருகின்ற போது அது இலங்கை சமூகங்களிடையில் அவர்களை துருவமயப்படுத்துகின்ற செயற்பாடுக்கு வழிவகுக்கும் என்பதாகவும் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவையினுடைய அந்த அறிக்கை தொடர்பாக இலங்கை அரசாங்கம் வெளியிட்டிருக்கின்ற அந்த அறிக்கையில் இந்த விடயங்கள் சுட்டிக்காட்டப்பட்டிருப்பதான செய்திகளும் பிரதானமான செய்திகளாக இன்று தினம் பத்திரிகையில் இடம்பெற்றிருப்பதை நாங்கள் காணலாம்.